எலுமிச்சை பழம் பறிக்கும் காய் மரத்துலேருந்து இன்னொன்னா பறித்து போடுறாங்க. துரட்டி கத்தி மாரி வச்சு இந்த பாருங்க. காய் முத்தின காயாக பார்த்து பறிக்கணும். இந்த அப்படி பறிச்சு போட்டாங்களா அந்த கிடக்கா இந்த பாருங்க, அதில் வச்சிட்டாங்களா அப்படி இந்த விழுந்துருச்சு பாருங்க. திரும்ப நம்ம பறிக்கி கழித்து மார்க்கெட்டுக்கு கொண்டு போவாங்க. எலுமிச்சங்காய் பறிக்கும். ம் ம்
ஏய் உந்துட்டு கீழே தான்ட்டு.
அப்புறமேல அந்த மரத்துக்குள்ளே போயிட பிறகு இங்கிட்டு வா.
ஏய் பாதையில விட்டு நக்கல் நில்லுமா.
இல்லை காயை பிறக்கும் என்ன? ம் காய் பிறக்கும் இல்லை.
அப்படியே நில்லு. தூக்கோப்பா தூக்கோப்பா இருக்கு தூக்கோப்பா.
பாருங்க பாருங்க. இந்த இந்த மண் அதாங்க உள்ள முள்ளுக்குள்ளே விழுந்ததை இங்கிட்ட இழுத்து போட்டு இறக்குறோம். பாதி பாதி காஞ்சி போயிடுதுன்னு ஒரு செடியிலையும் பாதி நல்லா இருக்கு, பாதி செடி காஞ்சிட்டு வருங்க. நோய் என்னக்கா? ம்
சீக்கிரம் முடிச்சு ஒரு மாதிரி கலப்பு வர விடாம பார்க்கணும்.
ஆ
அந்த கொக்குல விழுந்துச்சுன்னா அது காஞ்சிடும்.
ம் இல்லை அம்மா வாளியில் பறக்கி போட்டார்.
நிக்க மாட்டானே, வந்துருவானே.
இங்கப்பா
அந்த வந்துட்டானே வந்துட்டானே.
இந்தா. ம் அதை பிடிச்சிக்கோ. அம்மி தூசியெல்லாம் உள்ள போடக்கூடாது. ம்.
முள்ளு குத்தும், முள் இருக்கும், அதை எடுக்கக்கூடாது. ம்
நீ செடி தொடக்கூடாது தம்பி.
ம்
ஆ இல்லையா?
ஏ
உங்க அத்தை செல்ல பார்த்தா எங்க பொண்ணே ஓட்டுவாங்க.
அதான்.
அவங்க ரெண்டு பேரும் இப்படி காட்டுக்கு விட்டு வேலை பார்த்துட்டு கிடக்க நீயும் கூட்டு வந்து சில்லுக்குள்ள விட்டுட்டு போக.
மிட்டாய் சரி வாமா, தூக்குற வா. ஐயா பிசின். ம்
இல்ல இந்த மாதிரி வெள்ளை கலர்ல அப்படி பிசுன்னு ஒட்டுச்சுன்னா இந்த மரம் கொப்பு காயும்.
ம்
அது வேர்ப்புழுக்கு போகும். அது
ஓ
அதுக்கு நம்ம மருந்து மருந்து அடிக்க இருக்கணும், தொழு உரம் போடணும்.
ம் இயற்கையான தொழு உரம், மாட்டு ரசாயம், மாட்டு உரம் போட்டால் இந்த மாதிரி பிசுன்னு வராது, செடியும் காயாது அப்படின்னு அப்படின்னு சொன்னாங்க.
அது கொஞ்சம் போட்டால் அந்த காயும் சொட்டை வராது,
இந்த பாருங்க. ம் எல்லாம் சட்டை முழுக்கை சட்டை போட்டால் தான் பிறக்க முடியுங்க. என்ன குத் குத்தும்.
குத்தும்.
ம் உள்ள உள்ள ஊடி.
நான் செத்த இருந்தா நான் பிறகு வந்துட்டேன்.
சரி சரி.
முதுகு நிறைய சட்டை போட்டுக்கணும். அப்போ உள்ளே போய் நம்ம குனிஞ்சு பறக்கும்போது முதுகு
ஆ உள்ளே போனால் ஆ ம் ம்
சீக்கிரமா அந்த
தூக்கு.
அம்மா எப்பா வா வா நீ வா.
குச்சி குச்சி போ, வச்சுட்டு போ.
ஏப்பா
ம்
வச்சுக்கோ.
ம் ஆ எலுமிச்சம்பழம்.
இந்த நிமிஷம் உனக்கு ஆச்சி புறக்கி போடுறது இங்கே என்ன நீ எடுத்து எடுத்து போடணும் என்ன?
இந்தா எலுமிச்சங்க. ம் பறக்க பற பறிக்கணுமா? ஒன்று ரெண்டு தான் கிடக்கா?
இல்லை ஒன்று தான் கிடக்கு. அவர் பிறக்கிட்டாரு.
கரைக்கிட்டாருண்ணே அப்போ. ம் அந்த கீழே ஒன்று கிடக்கல பழம்.
இந்த டப்புன்னு போட்டு ம்.
ஆமாம், அது ப பழம் தானே அது கிடக்கு அதில்.
பழம் தான் ஒரு மாதிரி கேட்டால்
சொட்டையா கருப்படிச்சு பழத்துருக்குமோ?
கொஞ்சம்
முட்டி கணக்கா இருக்கு. இந்தா இந்த அந்த உள்ளதுக்கு போடு தம்பி.
வந்துச்சம்மா.
ம், அது இருக்கட்டும். பூத்த உழுவுதுல்ல, மழை பெய்யுது, இருக்கட்டும். சரி, ம் நின்றுக்கோ. இந்த ஆளுக்கிட்ட நின்றுக்கோ. ம், ஆளுகிட்ட நின்றுக்கோ, அம்மா பறக்கி போடுது. இந்த அதை பறக்குள்ளே போடு. அங்கே போகாத. இந்தா அடக்க ஒரு காய், இதை பறிக்க போடல. இந்தா. அங்கே இது வரேன்.
அங்கே இருமா. ஆ
ம் ம்
ஆ ஆ பூச்சி வருதுமா இல்லையா? ஐயோ, குட்டி பிள்ளை நனைவானே, நீ ஓடிருமா தம்பி,
தொழுதுல.
வீட்டுக்கு ஓடுமா.
ம்.
ரெண்டு பை இருக்கும், அவ்வளோதான் கொண்டு முடிஞ்சு ஒரு இருக்கும்.